ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து விழுப்புரத்துக்கு காம்பவுண்ட் போட வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது, இது ஒரு முப்பத்தெட்டு காம்பவுண்ட் போட வந்திருக்கோம். பார்த்தோன்னா கஸ்டமர் வந்து ஃபுல்லாக வந்து செங்கல் போட்டு மேலே ஒரு டைமண்ட் ஷேப்பில் ஒரு பூ மாட்டி கொடுப்பா அப்படின்னாங்க. அதுமாரி பண்ணி கொடுத்தாச்சு. அதுமாரி டைமண்ட்லேருந்து பூ டைப்பாக போட்டு கொடுத்தாச்சு. இது வந்து எட்டு அடி போஸ்ட்டு, ஆறு அடி மேலே நிற்கும், கீழே ரெண்டு அடி போச்சிருவாங்க. பாருங்கள், கலவை அடியில் போட்டு நல்லா வந்து பேக் பண்ணுறோம். எவ்வளோ கலவை பாருங்கள், ரெண்டு அடிக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்துருவோம் கலவையை. இது வந்து காம்பவுண்ட் போடும் போது வேலை செய்யணுங்கிறதுனால வீடியோ எடுக்க முடியல.
வேலையை முடித்த உடனே தான் ஏடிஎம் போகிறது.
போட்டு முடிச்சா பிறகு தான் வீடியோ எடுக்க முடியுது. பாருங்கள், இது ஓவர் வியூ, காம்பவுண்டோட ஓவர் வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து பூசி கொடுத்துருவோம். இது வந்து பார்க்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் இவங்களுக்கு. இது வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து எண்பத்தஞ்சு ரூபான்னு தொண்ணூறுரூபா வரைக்கும் செய்கிறோம். பாருங்கள், நல்லா பெரிய காம்பவுண்டு. இது வந்து ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வருஷம் வரைக்கும் வரும். பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து கீழே ஃபுல்லாக வந்து அஞ்சு ஸ்லாப்பு வந்து செங்கல்லையும் மேலே இருக்கிற ஆறாவது ஸ்லாப்போட பூ டைப்பு, அதாவது செங்கல் டைமண்ட் மாடலில் வந்து பூ டைப்பு கலந்து கொடுத்துருக்கோம். இதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கஸ்டமர் இதுமாரி விரும்பி கேட்டாங்க, அதனால் அதுமாரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல் பேக்கிங் இது. பாருங்கள், போஸ்ட்டு ஸ்லாப்லாம் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு. அவ்வளோவும் காய விட்டு நல்லா வந்து க்யூர் பண்ணி எடுத்துன்னு வந்துக்கிறது. பாருங்கள், டபுள் போஸ்ட் இந்த இடத்துல சைடில் எவ்வளோ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கஸ்டமர் வந்து இது ஸ்ட்ராங்காக இருக்குமா ஸ்ட்ராங்காக இருக்குமாங்கிறாங்க. ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பேர் வந்து லைக் பண்ணி இதை வந்து போடுறாங்க. போட்டதுக்கப்புறம் அவங்களே சொல்கிற வார்த்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. வாங்க இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து கல் ஸ்லாப்பாக போட்டு மேலே டைமண்ட் மாட்டிருக்கோம். இது வந்து வந்து ஆறு அடி காம்பவுண்டு. பாருங்கள், ஆறு அடிக்கு போஸ்ட்டு மேலே நிற்கும், ரெண்டு அடி கீழே போச்சிருவோம். பாருங்கள், இது வந்து ஏன் ஒரு காம்பவுண்ட் மட்டும் ஹைட்டாக இருக்குது அப்படின்னா வந்து இந்த இடத்துல மட்டும் ஹைட்டாக வந்து பண்ணித்தர சொல்லிட்டாங்க. காம்பவுண்டு பேக் சைடு மட்டும் பாருங்கள், பேக் சைடு மட்டும் ஹைட்டாக பண்ணி தர சொல்லிட்டாங்க. அதோட இது டவுனாக இருந்தால் பரவாயில்ல, பின்னாடி எனக்கு ஹைட்டாக வேணும்னு கேட்டதுனால வந்து ஹைட்டாக பண்ணி கொடுத்தாச்சு அந்த காம்பவுண்ட் மட்டும். பாருங்கள், இது வேறு மாடலு. கீழே ஒரு செங்கல்லும் மேலே வந்து மூணு பிளேன் ஸ்லாப்பும் அதுக்கு மேலே ரெண்டு கல் ஸ்லாப்பும் போட்டு தர சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரியே போட்டோம். பார்க்க நல்லா அவங்க சொன்ன மாதிரி நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துலேருந்து ஒரு ஐம்பது வருஷம் வரையும் லைஃப் வரும். பாருங்கள், இதுவும் வந்து எட்டு அடி போஸ்ட் தான். இதில் ஆறு அடி மேலே நிற்கும், ரெண்டு அடி வந்து கீழே போச்சிருவோம். போஸ்ட்டு ஸ்லாப் எல்லாமே வந்து தரமாக பண்ணி கொடுக்கறதுனால தான் வந்து நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து ஆர்டர் எடுக்கிறாங்க. வெளியில் வந்து இது பார்த்திங்கன்னா வந்து அதிக ரேட்டுக்கு வரும், ஆனால் வந்து பொருள் தரம் இருக்காது. நம்மள்ட்ட எப்பயுமே தரமாக போடுறோம். தரமாக போடுறதுனால தான் ஒரு நாலு கடையோடு நம்ம வந்து நம்மள்ட்ட வந்து வியாபாரம் நல்லா நடக்குது.
குறைச்சி வந்து கஸ்டமர்
நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரி எங்கே இருந்தாலும் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா பண்ணி தருவோம். வாங்க அடுத்த காம்பவுண்டை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டபுள் போஸ்ட் போட்டிருக்கோம். டபுள் போஸ்ட் போடுறதுனால தான் இந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் காம்பவுண்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போஸ்ட்டில் வந்து முடிச்சிருவாங்க. நம்ம வந்து ஸ்ட்ராங்காக போகணுன்னு தான் இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து டபுள் போஸ்ட்டு போடுறது. மேலே பாருங்கள், தலையில் கலவு வச்சா தான் வந்து போஸ்ட்டு வந்து மேலே வந்து ஆடாது.
மேலே வந்து கலை வச்சிருக்கோம் பாருங்க. இது மேலே இது மாதிரி தலை தலையில் வந்து கலவை வைக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
மேலே மேலே கலவு வச்சு விடுவோம் நல்லா பேக்கிங் பண்ணி.
இது வந்து பூசி கொடுத்துருவோம் நாங்கள்.
இதுவும் பாருங்கள், சைட்லேயும் வந்து ஒவ்வொரு ஸ்லாப்புக்கு நடுவுலையும் வந்து நல்லா பூசி கொடுப்போம்.
ஃபுல் ஃபுல் பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம்.
ஒவ்வொரு ஸ்லாப்பையும் வந்து பூசி கொடுக்கறதுனால தான் வந்து காம்பவுண்ட் எப்பவுமே ஆடாமல் இருக்கும்.
இந்த லென்த் வந்து ஐம்பத்தெட்டு, இந்த லென்த் வந்து ஐம்பத்தெட்டு வெளியில் டிசைன் வச்சு கொடுக்க சொன்னாங்க.
நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.